வணக்கம், Thoothukudimeenavan. இன்றைக்கி நாங்கள் சம்பாகுனி பிடிக்க வர்ற நாள் வந்து நாலாவது நாள். நானும் இஷான் மட்டும்தான் வந்திருக்கோம். அண்ணன் பையன் கவின் இருப்பான்ல, இவனோட கொஞ்சம் மூத்தவன். அவன் என்ன பண்ணிட்டான்னா அவன் கடலுக்கு போயிருக்கான் இன்றைக்கி. ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க, இனிமேல் கடலுக்குலாம் பசங்க போவாங்க. இன்றைக்கி நாலாவது நாள் எவ்வளோ சம்பாவனி பிடிக்குன்னு பாருங்கள். இன்னும் ஏன்னா இவங்களுக்கு இஷானுக்கெல்லாம் வலை வைக்க தெரியாது. அர்ஜுன் வருவான், அர்ஜுனையும் வச்சு வலை வைக்கணும், இல்லை கஜனை வச்சு வலை வைக்கணும். அவங்க ரெண்டு பேரும் யாராச்சும் ஒரு ஆள் வீடியோ எடுப்பாங்க, யாராச்சும் இது பண்ணுவாங்க. இது நான் ஆரம்பத்துலேயே நான் முதல்ல இருந்து சொல்கிற மாதிரி எங்களுக்குள்ள பொக்கிஷம். நான் பையன் தயக்கத்தோடு தான் வருவேன். என்னடா யாராச்சும் வந்து வலை வச்சுருப்பாங்களோ, நம்மளுக்கு முன்னாடி வச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னையோட நாலாவது நாள் தயங்கிட்டே வர்றேன். ஆனால் யாருமே வரல. அதில் எனக்கு ஒரு லக்கு. ஏன்டா இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் சம்பவம் இருக்கா, இந்த இடத்த விட்டு வேறு இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இருக்குது. அதையும் நாங்கள் வந்து தெரியாமல் பிடிச்சிட்ருக்கோம். அந்த இடத்த இப்போதைக்கு காமிக்க முடியாது. அதை காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் முடிஞ்சிச்சு, அடி தர மட்டும் இல்லாமல் போயிடும். அதுக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்த மட்டும் காமிச்சு நான் சம்பாவனி பிடிச்சிட்ருக்கேன். வாங்க பார்ப்போம். சம்பாவனை வாங்க, சம்பாவனி எங்கே இருக்குன்னு காமிக்க போகிறேன் உனக்கு. உன் கண்ணுக்கு ஏதாச்சும் தெரியுதான்னு பாரு. இந்தா இருக்கா, இந்தா ஓடுதா, தெரியுதா? பொட்டுசாக இருக்கா? அதுதான் சம்பாக்குனி. இதில் இருக்குது, இதில் இருக்கா. அதுக்கப்புறம் அங்கிட்டு உள்ளேயும் இருக்குது சம்பாக்குனி. வலை எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கேன். உள்ளே இறங்காத, இங்கிட்டு வா, மேலே வா. அந்த ஒரு இடம் இருக்காங்க சம்பாகுனி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த இடம் இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த இடத்துலையும் இருக்குது. இதுக்குள்ளேயும் ஒரு கலர் தெரியுது பார்த்தீங்களா, வித்தியாசமாக தெரியும். அந்த சிவப்பு கலர் மாதிரி தெரியுதா? அந்த இந்த குறிப்பிட்ட லெவலில் மட்டும் பாருங்கள், சம்பாகுனி. இது சம்பாகுனி. அதுக்கப்புறம் இங்கிட்டு வசமாக நண்டுச்சு. இங்கிட்டு தான் முரட்டு கருப்புங்க. இந்த ஒரு கருப்பு மட்டும் பிடிச்சா போதும், வசமாக ஏறிடும். இது வந்து சரியான கருப்பு. இந்த இடம் ஃபுல்லாமே இது. இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் வேற லெவலில் கருப்பு. நம்மளுக்கு இந்த ஒரு இது ஒரு லோடு ஏறிடுங்க, வசமான லோடு ஏறிடும். இந்த சம்பாகுனி மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்டா. இன்றைக்கி பாருங்கள், எனக்கு இன்றைக்கி கவின் இருந்திருக்கணும். இல்லை நேற்று மாதிரி எங்கள் அப்பாலாம் வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் பயங்கரமாக பிடிச்சிருப்பேன் இந்த சம்பாகுனியை. எவ்வளோ சம்பாகுனி இருக்குன்னு பார்த்தீங்களா? மிச்சமான சம்பாகுனி இருக்குது. இஷான இறங்காத, வா மேலே வா. இது எல்லாம் இந்த குறிப்பிட்ட லெவல் ஃபுல்லாக சம்பாகுனி தான். சென்னாங்குனின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இந்த சென்னாங்குனி நம்மள்ட்ட ஸ்பெஷலாகவே நம்மளே பிடிச்சி நம்மளே காய போட்டு நம்மளே சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்டா கீழே தர்ற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பராக நாங்கள் வந்து சம்பாகுனி அனுப்பி விட்ருவோங்க. அவ்வளோ அருமையான ஒரு சம்பாகுனி இருக்குது. ஒரு அப்படியே மெதுவாக மெதுவாக நான் பிடிச்சிட்டு வரேன். நான் ஃபஸ்ட் எடுத்தோன்னா இந்த சம்பாகுனி பிடிச்சிருவேன். இதை பிடிச்சிட்டு அதை கொஞ்சம் கூட நம்ம பையா பிடிச்சிக்கிறலாம். முதல்ல அவனுக்கு எப்படி வள வைக்கிறாங்கன்னே தெரில எனக்கு, அதுதான் பயமாக இருக்குது. இவனுங்களை நம்பி இறங்க போகிறேன். போட்டு வந்துட்டுனா போட்டு வந்து நெத்திலிக்கு போயிருக்கு. எங்கள்கிட்ட நெத்திலி கருவோடு இருக்குது, வேணும்னா வாங்கிக்கோங்கண்ணே. நெத்திலி வரும், அது அடுத்த நெத்திலி வந்துச்சுன்னா நான் காய போடுறதையும் காமிக்க இறங்க போகிறேன். ஒழுங்காக வள வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். யார் வள வைக்க வர்றா, யார் வீடியோ எடுக்க போகிறா? அவன் வீடியோ எடுப்பான். கதை நீ வள சரியில்லை உங்களை இவனுங்களை நம்பி தான் இறங்குவோம், பார்ப்போம்.
ஆ கடலுக்கு போயிட்டானா?
தலைவங்க வந்துட்டாங்க. வந்த உடனே நம்ம டிசைட் பண்ணிட்டாங்க. கஜா வந்து என் கூட வள வைக்க போகிறான், அர்ஜுன் வீடியோ எடுக்கான், இவனுங்களும் இஷானு இதை இது பண்ண போகிறான். தலைவர் இங்கே பாருங்க, சொல்கிற கேளுங்க. இந்த இருக்குல்ல, இந்த இடம் காலுக்குள்ளே இருக்கணும், சரிங்களா? இந்த இடம் காலுக்குள்ளே வச்சு இப்படி இழுக்கணும். ஏன்னா நீங்கள் மேலே கூடி தான் இழுக்க போகிறீங்க, சரிங்களா? இந்த இடம் இஷானு நீ என்ன பண்ணுற தெரியுமா? நடுவில் இந்த இருக்குது, இவங்ககிட்ட நின்றுட்டு கையை வச்சு இல்லைண்டா காலை வச்சு இதை வச்சு இப்படி இழுத்துட்டு வரணும், சரியா? ஓகேவா? நீ வர்றியாலா இழுக்க? நீனும் அதே மாதிரி நடுவில் இழுக்கணும், சரியா? ரொம்ப மண்ணில் போட்டு பேச்சிடக்கூடாது, மண் பிடிச்சிரும். ஓகே, சார்ஜ் கட்டிங்க தலைவர்.
வடை வேணா தின்ட்டு வாழ. மயக்க மட்டும் விழுந்துடாது.
ஒரு பாட்டில் வசமாக ஏறிடும்ல, உங்களை நம்பி தானே இறங்குறேன் சொல்லிட்டேன். நேற்று என்ன அன்னையோட இன்னைக்கு வந்து பயங்கரமாக இன்னைக்கு சம்பவம்.
அங்கிட்ட ஆட்டுக்கு
ஆற்றுக்கு அங்கிட்டு கிண்டலாம் கிடையாது, இங்கன தான். ஏய் மெதுவாக இருங்க. இந்த இருக்கு பார்த்தியா? இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இடம் மட்டும்தான், சரியா? ஃபஸ்ட்டு இந்த இடம் மட்டும்.
ஏரியா. ஆ
ஏ இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இந்த இருக்கு, இந்த இருக்கு காலு. அப்படி இல்லை, அப்படி இல்லை, கை வச்சு இல்லை, இல்லை கை வச்சு இல்லை. இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா கஜா. கஜா அங்கே நிற்காத கஜா. ஆ நடுவில் வா இசானு, இசான் நடுவில் வா. கை வச்சு இல்லை, இல்லை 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 இல்லை, இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா. நடுவில் வா இசானு. ஏறிட்டல, ஏறிட்டல, இல்லை இல்லை, இழுத்துட்டு வா இசான், நடுவில் வா இசானு. நடுவில் வாண்டா, எங்கே வர்ற? இல்லை இழுத்துட்டு வா. ஆ ஆ தூக்கு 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 தூக்கு, வா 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 வா, வரும் வரும் வரும், வா இங்கே வா நிசா, நடுவில் வரணும். இழுக்கியா?
நடுவில் அமுக்கி பிடிச்சுக்கோ.
கை கொடு. இல்லை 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 இல்லை, இழுத்துட்டு வா கஜா, கஜா இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா கஜா. மேலே போ, மேலே போ, மேலே போ. இழுத்துட்டு வா, நல்லா இழுத்துட்டு வா, நல்லா இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா. அப்படிதான் இங்கே பாரு, சரியான சம்பவம் இல்லை. இழுத்துடுற, இழுத்துருங்களா, இழுத்துருங்களா, வசனம் ஏறிட்டல. எம்மா எம்மா, இல்லை சரியான சம்பவம் இல்லை. இழுத்துடல, இழுத்துடல, இழுங்களா, இழுங்களா. ஏம்மா தூக்கிடல, தூக்கிடல, வசனம் ஏறிட்டல. அதுக்கப்புறம் கூட அதை பிடிச்சிக்கணும். இருல இல்லை,
கால் வலிக்குதா? இன்னும் இருக்குடா.
என்ன இருக்கல, வரலாம். இழுக்க முடியல, இழுங்களா மேலே. அடே இழுங்கடா, இழுங்களா, இழுங்களா, இழுத்துட்டாங்களா? ஒரே பாட்டில் சரியான சம்பவம் சொன்னா இழுங்களா, வைங்களா, வை வை வை, மண்ணாயிரு சோபா.
கஜா இப்படி இப்படி
இது காலையில் ஓடி இழுத்து பிடிச்சி
இப்படி. நேரம் எங்கள் அப்பா நேற்று உள்ள டீம் பண்ணி வச்சுக்கோங்க, நீ வசமாக ஏறி இருக்கணும் சம்பவம்.
கொளுத்திருப்பாங்க. கடல் போயிட்டாங்களோ?
ஆமாம், எல்லா கடலும் போயிருக்கு. ஐயோ நைட்டு ஃபுல்லாக இரு, நான் அழைச்சிக்கிறேன். இங்கே பாரு, மேலேயே வலைக்கு மேலேயே எவ்வளோ சம்பவம் பாருங்க. வெளியே கூடி குதிச்சது மட்டுமே இவ்வளோ சம்பவம்.
நேற்று பார்த்தீங்கன்னா வந்து வசமாக ஏறி இருக்கும்.
நேற்று உள்ள டீம்டா நேரம் என்னால் சமாளிக்க முடியாது. அப்பாடி,
வெளியே இருந்து இழுத்த எனக்கே நெஞ்சு நடக்கும்.
அப்போ எனக்கு உள்ளே எப்படி இருக்கும்?
இன்னும் நிறைய நிற்கணும் அதுல.
இன்னைக்கு கீழே போ.
கட்டிடுமா?
ஆமாம்,
என்னாச்சு? சட்டை நனைஞ்சிட்டா? சட்டை நனைய தான்டா செய்யும்.
இங்கே பாருங்க, கிடக்கு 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 அப்படி குமிச்சு போடு.
ஆள் கீழே சரியான
ஒரே பாட்டில் நாங்கள் இவ்வளோ நாள் பிடிச்சோம்ல, அதை விட இன்றைக்கி தாங்க அதிகம். இப்போ சரசனம் இழுக்கணும்னா அப்படி காமி காமி சரியா இலக்கிதுங்க.
வாங்க போதும்.
என் அப்பா கவின்லாம் வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி இதை விட நான் ட்ரிபிள் மடங்கு பிடிச்சிருப்பேன். இதில் யாருக்குமே கடல் பற்றி தெரியாது, இருந்தாலும் நான் எவ்வளோ சம்பாவனை பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா?
அதாவது கைக்குள்ள ஃபுல்லாக ஜம்பம் பண்ணி தான்.
சம்பாவனி தானே. போயிரு போ, இறங்காத, போயிரு போ. இதெல்லாம் உங்களால் இழுக்க முடியாதாடா, அதான்டா எனக்கு பயமாக இருக்கு. தண்ணி ஓட்டு, அதில் ஓட்டு இல்லையா? இதில் நல்லா ஓட்டு இருக்குது தண்ணி. அவ்வளோ இது இல்லை, இந்த இதில் கொஞ்சம் இருக்குது, அதை பிடிப்போம்.
அதில் போய் இழக்க முடியாதா?
எப்படி இலக்கி கேட்டா இங்கிட்ட உயரம், அதில் அதெல்லாம் சம்பவம் இருக்கு.
அட்டச்சு இன்னைக்கு என்ன நெஞ்சில் அட்டச்சு கப்பு கப்புன்னு அடைக்கும்ல இதில்.
பேச்சு வர மாட்டேங்குது.
பார்க்க ஈஸியாக தெரியும்ண்ணே, ஆனால் இழுக்கும் விடுறதுக்குள்ள இது வந்து உனக்கு இது பிரச்சனை இல்லை, இது கம்மி தான். இங்கே இருந்து அவ்வளோ தூரம் இழுக்கணும் முதலாம். யோசிச்சு பாரு, அப்படிலாம் இழுக்கும்போது வந்து எங்களோட நிலைமை.
மோகன் கமாண்ட் போட்டுருந்தாங்க.
மோகனா அணு இருக்க போய் போட்டிருக்கேன் பார்த்தியா? வாங்க அடுத்த பாட்டு வைப்போம். அப்படியா? இது
சொல்லிட்டு கமான்
சோல்ஜர்ஸ்லாம் அப்படி தான் இருக்காங்களே.
சோல்ஜருக்கு கையில் சட்டை அழுக்காதுங்க, ஒருத்தன் தண்ணி வருதுங்க.
அட்டி வெளுத்துருவேன். ஒன்றுமே இல்லை. இதில் கொஞ்சம் தூரம் வைக்க போகிறோம், அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் தூரம் வைக்க போகிறோம். என்ன
நல்லா இழுத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் டிக்கா இருக்குல்ல, மீன் டிக்கா.
இந்த இருக்கு
இங்கே கலக்கு.
ராஜா, நீ உயரக்குடி வரணும்னா ஆ பிடிச்சிக்கோ, நல்ல உயர போய்க்கோ. நீ மேட்டுக்கே போய்க்கலாம், பிரச்சனை இல்லை.
நிறைய காணும். Blue colour.
Blue colour. ஆ ஐ இழுத்துறோம். ஆ இங்கிட்டு கொஞ்சம் நவுட்டு வா, ஏன் பக்கம் ஒருத்தன் நவுட்டு வா. இழுத்துருவா முன்னாடி வா,
போனோம் ரெண்டு பேரும்.
இழுத்துருவா கஜா. நல்லா நல்லா வா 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 வா, ஸ்பீடா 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 வா கஜா. வா வா வா, ஏன் பக்கம் இறங்கு, ஏன் பக்கம் இறங்கு, ஏன் பக்கம் இறங்கு.
கையை வச்சு கீழே வச்சு அமுக்குங்களே.
தாவுக்குள்ளே இறங்கு, தாவுக்குள்ளே இறங்கு, தாவுக்குள்ளே இறங்கு.
கையை கீழே வச்சு அமுக்குங்களே.
இங்கிட்டு தாவு இருக்கு, இங்கிட்டு ஏன் பக்கம்.
தாவுக்கு அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
அடே என் பக்கம் இறங்குங்கடா.
இல்ல இறக்கல, கீழே இறக்கல. இல்ல போங்க.
இல்லை ஏறிட்டு போற கஜா, நல்லா மேலே போ கஜா, நல்லா மேலே போ, நீ நல்லா மேலே போ, நல்லா மேலே போ.
அமுக்குங்களே.
இல்லை மடலி தூக்காதல, கீழே வச்சு அமுக்கல, இல்லை நவுண்டு கோல.
கீழே போறேன்.
ஆ தூக்கு தூக்கு தூக்கு, அவ்வளோதான்.
ஏய்
ஓடி ஓடியா, போதும் போதும், முன்னாடி போதும். அப்படியே அப்படியா இழுத்துருவா, போதும் போதும்.
கீழே இறக்கு, கீழே இறக்கு, கீழே இறக்கு, கீழே.
ஆ இரு வரேன்.
வா வா, ஓடி வா சோல்ஜர்.
என்கிட்ட வாங்க சார். ஆ ஓய் வா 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 வா.
காலேஜ் மீன், காலேஜ் மீன், காலேஜ் மீன், காலேஜ் மீன், காலேஜ் மீன்.
இல்லை ஆ அதுதான், இதுதான் சம்பவம். இதில் தான் ஏறும்ல.
இஷானி நனைஞ்சா பரவாயில்ல.
இல்லை இல்லை கொதிக்கண்ணா, கொதிக்கிறான் பாரு.
ஏறு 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 ஏறு.
இல்லை இல்லை இழுத்துருவா இழுத்துருவா இழுத்துருவா, முன்னாடி போகுது சம்பவம். நீ இழுத்துருவா சீக்கிரம், முன்னாடி போகுது. காய் இசான் மேலே கலப்பாதான்ட்டேன்.
ஏ கீழே இறக்கு.
தூக்கு.
நீ மேலே கிளப்புனா எல்லாம் வெளியே போயிருக்கா.
இங்கே இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. வை வை வை. ஆ இல்லை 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 இல்லை, இதில் வசமாக இருக்குல்ல. இசான் நடுவில் வா, நடுவில் வா, நடுவில் காலேஜ் இல்லை இல்லை இல்லை, எனக்கு தூக்காதான் இருக்கும்.
இல்லை காலை வச்சுனா இழு தம்பி. இல்லை இங்கே வரியா?
தரையோட தரையை இழுத்துருவா
சரி சரி சரி.
இழுத்துருவா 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 இழுத்துருவா.
ஏறிட்டு ஏறிட்டு ஏறி.
இழுத்துட்டோம், வெடிக்காம்பர்
ஏறு.
இழுத்துட்டோம். இதே மாதிரி அப்போ இழுத்துருக்கணுமாடா.
நாங்களும் இழுத்துட்டோம்.
ஆ ஆமாம், இல்லை இழுத்துட்டோம் இழுத்துட்டோம் இழுத்துட்டோம். அந்த முனை மட்டும் மட்டும் இழுத்துட்டோம்
சட்டம் நனைஞ்சு போயிடுச்சா?
இழுத்துட்டோம் இழுத்துட்டோம். வெடிக்காம்பர் உன் பக்கம் வெடிக்காம்பர்.
ரதிகா
ஆ ஆ இழுத்து கலப்பு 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 கலப்பு, டக்குன்னு கலப்பு.
நல்லா கீரை அமுக்கணும்.
சாப்பா இரு இரு, வயிறு இருக்காத.
அவ்வளோ ஏறல. தண்ணி ஓட்டம் சரியான ஓட்டமா இருக்கு.
ஏறி இருக்கு. ஆ
தண்ணி ஓட்டம்
அப்பா காலை தூக்கி வைக்க முடியல. இருக்க அப்படியே வச்சிரு,
நெஞ்சு அடைக்குதா என்ன நனைஞ்சிட்டா?
அப்படியே சார், அப்படியே எங்க வா. எப்படி இரு வரேன், இரு, நான் ஒதுக்கிறேன் ஒதுக்கிறேன். தூக்கு மொத்தமா கழிச்சதுக்கு ஏர்லன்னு சொன்னி இல்லை. எவ்வளோ ஏழு ஏறி இருக்கான் தியா. அப்போ ஐயோ, அதில் போடு அதில் போடு. சார் நீ பார்த்து கடலுக்கு போயிட்டு இருக்கடா. ஒரு ஆள் தான் எஃபர்ட்லாம் போட வேண்டியதாக இருக்குது.
இப்போ அர்ஜுன் உள்ள வருவா, களத்துல இறங்குவா.
இந்த இப்படி இப்படி தண்ணுக்கச்சா இடி ஈசனுக்கிட்ட வா. இப்படி தண்ணு, இப்படி இப்படி தண்ணிட்டா. ஆ குனி தண்ணு இரு, இந்த குனி போது பாரு. ஆ இங்கிட்டு வா, அதை விட்டுட்டு வா, அதை விட்டுட்டு வாங்க. ஈசான் அதை விடு. அவ்வளோதான், ரெண்டே பாட்டில் நிறைச்சாச்சு இன்னைக்கு சம்பா குனி. ஆ இப்படி எப்படி சாக்கு இருக்கு, சாக்கில் தான்.
சாக்கு இருக்கு அப்படி. ரைட்டு.
அவ்வளோதான். அங்கே பாருங்கள், இப்படி கண்ணாடி மாதிரி இருக்கும். பொட்டி கீழே பாரு, சாக்கு எடுத்துட்டால கண்ணாடி மாதிரி இருக்கானா சம்பாகனி. காலில் என்ன வலி இசான் சாக்கு எடுத்துட்டோம். நல்லா துடிக்க துடிக்க இருப்பான். நேற்றோட இன்னைக்கு ஆள் ரொம்ப அழிக்கல எனக்கு, சமாளிக்க முடியலையே.
நேரத்துல டீம் தான் வெயிட்டை கொடுத்துருப்பாங்க.
நேற்றோட டைமில் ஒரு இது வெளியே போக தெரியுமில்ல. நேற்றே அவ்வளோ இது பிடிச்சோம், இன்றைக்கெல்லாம் சரியான கருப்பு இது. இந்தா சாக்குக்குள்ள உடல் இந்தா புடி. இதோ
இவங்க சட்டை அழுக்கான்னு சொல்லிட்டு உள்ள கையை விட மாட்டேன்ட்டாங்க.
நான் ஒன்றும் வர மாட்டேங்க, என் பக்கம் இருக்கு. வாங்கல வாங்கலாட்டம் வர்றாங்களா?
மொட்டை
நாலாவது நாள் செம வேட்டை. முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாளை விட இன்றைக்கி தான் நான் செம வேட்டைங்க.
மண்ணு படாமல் எடுத்தாச்சு.
ரைட்டு வைங்க அப்படியே. அப்பாடா. சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் தலைவரே.
அடுத்த பாடு.
அடுத்த பாடம் வைப்போம். உயிர் போயிடும் உங்களுக்கு, பரவாயில்லையா? கொஞ்சம் கூனி சேரட்டும், சேரையும் வைப்போம். சரியான பாட்டு ரெண்டு பாட்டில் நான் வசமாக பிடிச்சாச்சு.
சாமி சட்டை கலத்திரு, சளி பிடிக்கும்.
ஆ
சட்டை கலத்தி சளி பிடிக்கும். ஏற தொடர்ந்து
ம் விட்டுரு.
வீட்டு வரியா?
ஏன் எடுத்துகிட்டு வராமல் இருந்தாங்க கஜா.
இங்கிட்டு வரணும்.
பாருங்க, சம்பவம் அள்ளி அடி உள்ளே போட்டுரும். அடி சாக்குக்குள்ளே நிறைய வச்சிட்டோம்டா. இங்கே போகும்போது அள்ள வேண்டாம், இப்போவுமே அள்ளி வச்சிடலாம். இன்னும் பாடு வைப்பேன், இது மட்டும் பாடு கிடையாது. நான் என்னடா இவன் மண்ணோட அள்ளுறான்னு பார்க்காதீங்க. நாங்கள் போய் சொலை வச்சு புடைப்போம். மண் எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் ஈஸியாக போயிடுது.
இங்கே அழகாக வந்து வந்துருக்கலாம்.
அதெல்லாம் காஞ்சிட்டா பழசு.
அதெல்லாம் காஞ்சி பல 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 பலன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் கஜா. என்ன டிஃப்ரெண்ட்டே தெரியல, இது என்ன மாய மந்திரம்னு எனக்கே தெரியல. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, மற்ற நாளை விட இன்னைக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கும். சந்தோஷமாக இருக்கு.
உன காமி
அடி ம் காமிங்கய்யா.
காமி நான் தான் எல்லாமே பிடிக்கும். அது மாஸ்டர்.
மாஸ்டர் காலையில் காலையில் எப்பயுமே ஏரோப்ளைனை பார்த்துட்றோம். இண்டிகோ ஆரம்பிக்கலாமா? வாங்க, இன்னொரு இடத்துல மட்டும் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடியாருங்க. போச்சு. கஜால் கிட்ட கஜால் கிட்ட நீங்கள் அடியாடு.
ஆ
இது கொஞ்சம் லாங்காக இழுத்துற மாதிரி இருக்கும், இழுத்துன்னு கொஞ்சம் தூரம் தான், ரொம்பலாம் இல்லை.
சரி போ. ஆசை
நெஞ்சு கப்பு கப்புன்னு அடிக்கும் தலைவர். ஆ இல்லை காலையில் வைக்கணும் தெரியல. ஏ உள்ள வராத, மேலே வயிறு வயிறு. ஆ அப்படி ஏய் ஏய் உயர போ, நீ உயர போ, நல்லா உயர போ அர்ஜுனு, மேலே போ. ஆ இழுத்துட்டு வா.
நீ சித்தப்பா கிட்ட நல்லா ஒட்டி போ.
ஆ போதும் போதும் போதும். ஆ போதும் போதும். இறக்கம் பாரு, இறக்கம் பாரு. வா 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 வா, வந்துட்டு ஸ்பீடாக இல்லைண்ணா வா. இல்லை காலை தூக்காமல் இருக்கணும் அர்ஜுனு. நல்லா மேலே போ, நீ மேலே போ அர்ஜுனு, நல்லா மேலே போ. உயர போனாலும் பிரச்சனை இல்லை. அது ஆள் சிங்கிறா சம்பவம் மேலே தான் வரும். இழுத்துருவாங்களா இழுத்துருவாங்களா, வாங்கல வாங்கல வாங்கல. ஆ இது தாவு இருக்கும். அடி வா அடி வா. உன்னால் இழுக்க முடிஞ்ச அளவு இழுத்துட்டு வா.
பண்ணி உள்ள கிடக்கு.
ஆ
கடல் பண்ணி
ஆ இழுத்துடா இழுத்துடா. நல்லா உயர போ அர்ஜுன். அர்ஜுன் மேலே போ. ஆ மேலே போ. ஆ வா. தெரிக்காலா இறக்கலாம் இறக்கலாம். பொங்கிட்டான் பொங்கிட்டான். இழுங்களா இழுங்களா, இழுத்துட்டு வாழ, இங்கிட்டு வளர்க்கல, அடி இழுக்கலாம். வாழ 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 வாழ. தலைவரே செல்லோட இழுத்துறாதீங்க தலைவரே. இழுத்துட்டோம்
முள்ளு கிடக்கு. அடிச்சு முள்ளு
வா வா வா, இழுத்துட்டோம் இழுத்துட்டோம் இழுத்துட்டோம். இந்த ஒரு ஒரு தாவு தான், ஒரு தாவு தான். ஏறி நின்ட்டான். வாழ ஆங்கல. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இழுத்துருங்களேன், இழுத்துட்டு வாழ இழுத்துட்டு வாழ வாழ. சம்பவம் ரிட்டன் வர்றதுக்குள்ள வந்துருங்களேன். இழுத்துட்டு இழுத்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம். ஆ தூக்கு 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 தூக்கு. ஆ ஏய் ஈசன் இப்படி தண்ணு இப்படி தண்ணு இப்படி தண்ணு தண்ணுங்க, ரெண்டு பேரும் தண்ணுங்க.
பெரிய
கீழே போட்டுறாத. இந்த அங்கிட்டு போயிட்டு பாரு. அது கீழோடு கீழோடு. இவனை இவனை இந்தா எப்படி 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 மொத்தம் பிடிச்சிக்கோ.
கட்டல. பெரிய குனி,
பெருசு ஒண்ணு ஓடுது.
பெரிய குனி,
முடியா?
பாரு இதில் கூனி கூனி இல்லாமல் இருந்துச்சுல, எவ்வளோ கூனி கிடக்கு நித்தியா.
ஆமா.
கூனின்னு சரி அது ஆளை சொல்கிறேன், பெரிய கூனிட்டு.
பெரிய ராணி.
ஆ ரெண்டு கொண்டா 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 இந்தா இதை அப்படி இப்படி இதை அப்படி இப்படி வேறு வேண்டாம். இரு நான் ஒதுக்கிக்கிறேன் கொஞ்சம். இதெல்லாம் பொக்கிசங்க, இதெல்லாம் விட முடியாது என்னால். வாங்க மேலே போங்க, வேறு போங்க. இங்கே எங்கே எங்கே போடும், இங்கே போடும். சாக்கை தூக்கிட்டு வந்துக்கலாம். அங்கே கொண்டு போய் இதில் கூனி கம்மியான இருக்குது, அதில் வந்தால் கூட நம்ம வச்சுக்கிறலாம். இதெல்லாம் பொக்கிஷம், இது எங்களால் விடவே முடியாது. காரணம் என்னடாண்டா, இது ஒரு 10 கிலோ வரும். இது ஒரு 10 கிலோண்டா நான் காயப்பட்டால் எனக்கு ஒரு 5-6 கிலோ கிட்ட தேறிடும்.
காற்று மாதிரி இருக்கும், அப்படி பஞ்சு மாதிரி இருக்கும். அப்படி தூக்கி விட்டால் அப்படி பறக்கிற மாதிரி இருக்குங்க இந்த சம்பாகுனி. இதில் சம்பாகுனியில் வந்து கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா இதோட ஓடை தானே நம்ம திங்கிறோம். இறாலோட ஓடு இருக்குல்ல, அதே மாதிரி தான் இதோட மேல் பகுதி வந்து ஓடு இருக்கும். அந்த ஓடை தான் நம்ம சாப்பிட்றோம். சதை வந்து வெறும் தண்ணி மாதிரி தான் இருக்கும். இதுக்கு காஞ்சிச்சுன்னா ஒன்றுமே இருக்காது சதை. ஓ அப்பள கிளம்புற மாதிரி ஒரு 2 சாப்பு ஏறி நின்றுச்சுன்னா போதும், ஒரு சாக்கு நீ ஃபுல் லோடு வெயிட்டாக சம்பாதிச்சிடலாம். ஆமாடி, தண்ணிலாம் இருக்கா இல்லையா? இருக்கா, அப்போ பிரச்சனையே இல்லை தண்ணி இருந்தால். சீக்கிரம். இப்போவுமே நாங்கள் பாதி சாக்கு நிறச்சாச்சு பார்த்தீங்களா. எல்லாம் லக்கு தான் இதுக்கெல்லாம். போடுங்க அதில். போடுங்க. புடி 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 சொன்னேன். இதை தின்னு, இதை தின்னு, இதை தின்னு, தின்னு தின்னு. அந்த கவுனி இப்படி தின்னு. இங்கிட்டு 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 உள்ளே உள்ளே தின்னணும். இந்த நம்மளுக்கு ஆள் உள்ளே தானே இருக்குது. ஆ, இந்த இது பிடிச்சதுன்னு தின்னிட்டோம். அப்படி தின்னு, அப்படி தின்னு, அப்படி தின்னுங்க. ஆ தின்னு, இது தின்னு. இது பிடி அர்ஜுன், அதை விட்டுரு, அதை விட்டுரு. ஆ ஆ இப்போ ஈஸியாக இருக்கும் பாருங்க உங்களுக்கு. ஓகே வாங்க, இந்த சமானி தூக்கி உள்ளே தட்டிடும். ஆமாடி, பைய எப்படி, பைய எப்படி அப்படி உருண்டை பந்து மாதிரி கிடக்கும்.
பையன் விரிச்சு போய்.
எப்படி விழுந்துட்டா பார்த்தீங்களா? ஓகே டன், முடிச்சு வைங்க. அவ்வளோதாங்க. மூணே பாடு. ஃபஸ்ட்டு 2 பாடு, ஃபஸ்ட்டு பாட்டில் செம்மையாக இருந்துச்சு, ரெண்டாவது பாட்டில் கொஞ்சம், மூணாவது பாடு அதோட கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். வாங்க கட் பண்ணுங்க. தண்ணி ஓட்டு வழியாக அப்படியே போய் பார்த்துக்கிட்டே போகிறோம். ஏதாவது சம்பவம் நின்றா மறுபடியும் பிடிச்சிடலாமே அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் எப்படி நடந்து போகிறாங்க பாருங்க. நட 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 பார்த்து குண்டு குழியுமா இருக்குன்னா டக்குன்னு ஒரு காலில் உள்ளே போனாலும் அடுத்த காலை தூக்கி வச்சிடணும், இல்லை கீழே விழுந்துருவேன். நான் சொன்ன மாதிரி நானே கீழே விழுந்துருப்பேன்.
சூப்பராக இருக்கும் இந்த ஏரியா. ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் வேறு லெவல் ஏரியா. கச்சம் வீடியோ எடுத்துருக்கான் பாருங்க. பீச் குக்கிங்னு சொல்லிட்டு சேனல் இருக்கும், அந்த சேனல் உள்ள போய் பாருங்கள். அதில் சூப்பர் சூப்பர் சமையலாக வீடியோவாக போட்டுட்ருப்போம். பீச் குக்கிங் சேனல் என்ன மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாலாவது நாளில் மூணே போட்டு தான் இன்னும் சாக்கு பாதி சாக்கு நிறைஞ்சிட்டுங்க. எங்களுக்கு எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சம்பவம் பிடிப்போன்ட்டு. ஆனால் பயங்கரமான சம்பவம் நீங்கள் இன்றைக்கி சரியாக ஏறிட்டு எனக்கு சாக்கு பிஞ்சிருமோன்ட்டு பயமாக இருக்குது. போகிற வழிக்கு கொண்டு போவோம். எவ்வளோ எவ்வளோ சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா? சரியான சம்பவம் நீங்கள் இன்றைக்கி. அதுக்கிற வலையும் எடுத்து வைக்கணும். நாளைக்கும் இப்படி வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக பிடிப்போம். நாளைக்கு என்ன நிலைமை எதுன்ட்டு எங்களுக்கே தெரில. பார்ப்போம் என்ன நாளைக்குள்ள நிலைமைய. அதுக்குள்ள இந்த சம்பவனிலாம் உங்களுக்கு வேணும்டா கீழே தர்ற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம்.
இட்லி சாம்பார் சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வாங்குற வாங்கிட்டே இருக்காங்க.
நான் பயந்துட்டேன், என்னடா கோஸ்ட் கார்டு தான் வந்துட்டோம் அப்படின்ட்டு.
வண்டி வந்துருக்கு, எல்லாருமே மறைச்சு மறைச்சு வாங்கிட்டே இருக்காங்க.
ஏன்னா கடலுக்குள்ளே கிடக்கும்போது கோஸ்ட் கார்டு தான் இப்படி வந்து இது பண்ணுவாங்க.
இட்லி சாம்பார் சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வாங்குற வாங்கிட்டே இருக்காங்க. வண்டி வந்துருக்கு, எல்லாருமே மறைச்சு மறைச்சு வாங்கிட்டே இருக்காங்க.
இரு வரேன்,
எத்தனை நேற்று
வேண்டாம் வேண்டாம்,
ம் ம் நேற்று
நேற்று ஏத்த நேற்று ஏத்த வரல.
இரு பாட்டிக்கும் இரு, போத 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 போத
இருல
உள்ள போயிட்டு பள்ளத்துக்குள்ள இருந்து வந்துச்சு கால் வலி. உள்ளதானே போச்சு. அடிக்கணும் விட்டுட்டு ஏதாச்சும் அமுக்கி விட்டு.
சொல்லுன்னு ஓடுது. சரி வா, ட்ரை பண்ணி பார்ப்போம். அவ்வளோ சொல்லிட்டு பார்ப்போம். களி நண்டு வந்திருக்கேன்டா பெருசால.
இல்ல சின்னது இந்த அமுக்கி
சரி அப்போ விட்டு
இவ்வளோ தண்டியால
இவ்வளோ ரெண்டு
அதுக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியாது தலைவரே.
இவ்வளோ தண்டின்னா வந்து
அங்கிருந்து சீரியஸ்ல வருது.
நீ பாய வேண்டாமா நண்டை பார்த்தோன்னே.
அடிச்சு தொட்டிதான் தெரியுது.
அடிச்சிச்சுன்னா போட்டுச்சுன்னா எப்படி இருக்கும் தெரியும்ல.
இந்த மாதிரி
சரி தெரியல. அப்பாடா,
ஏ இது இவன் ஊருக்குள்ளே யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு 500 ரூவா கேட்டான்.
இது 500 யார் நீனா?
டெய்லி அவன்.
அவனா? சரிதான். ஆ நீ சொன்னால் கூட என்ன நல்லதான்டா. நான் அவங்களும் வீடியோ எடுத்து போயிடுவேன்.
ஏ எப்படி வேணுமா எப்படி 1000 ரூபா கொடுத்தா?
சரி போமா. ஐயோ என் செருப்பு போட்டுட்டானா?
ஏ வேண்டாமா 1000 ரூபா.
ஆயிரம். ஆ சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீட்டில் போய் காய போடுறதையும் காமிச்சிடுறேன். ஒரு சம்பவம் நீங்கள் பிடிக்கிறதுனா ஈஸிலாம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான். சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நாங்கள் வந்து அந்த மூச்சு வாங்கும்போதே உங்களுக்கு தெரியும், நெஞ்சில் அடைக்குங்க இழுத்துட்டு வரும்போது. அதனால் கொஞ்சம் பார்த்து பவுரிச்சு தான் இழுப்போம். Okay bye.
ஆ.
Okay பாய்ங்க, வீட்டில் போய் பார்ப்போண்ணா.
கொண்டு வந்து இறக்கி வச்சாச்சு பாருங்க. வண்டியில் அப்படியே இருக்குது சம்பவனி. எங்கள் அம்மாவை தூக்க சொல்லியாச்சு. எங்கள் அம்மா அப்படியே தூத்துட்ருக்கு. கொஞ்சம் நீளத்துக்கு தூத்துருமா, இது கொஞ்சம் ரொம்ப இருக்குது, எல்லாத்தோட ரொம்ப தண்ணி.
பேசணும்.
பேசணும் எடுத்துட்டு இருக்காங்க. ஆ ஒழுங்காடு பேசனில் எதுக்கு தட்டுண்டா, அதை வந்து ஒரே இடத்துல போட்டோம்னா நம்மளால தூக்கி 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 போட முடியாது. இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தட்டி தட்டி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக போட்டுடலாம். அவ்வளோதான். பொக்கிஷத்தை எப்படிலாம் பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ நாள் நான் ஒரு பேசன் தான் பிடிச்சிட்டு வந்தோம். இது ஒன்று ஒன்று 15 கிலோ இருக்குது அப்படின்னா நான் இன்றைக்கி ஒரு 30 கிலோ பிடிச்சிருப்பேன் நினைக்கிறேன். வாங்க காயப்படும். இதுல போட்டுருமா, இங்கிட்டே போட்டுடலாம். என்ன அதான் அத்தை தான் காயப்பட்டுருக்கு. போட்டு வந்திருக்காமா? இந்த கூட எடுத்துகிட்டு போகுதுக்கா.
வாங்க காய மாட்டாங்களே. வண்டியில அதெல்லாம் பாதுகாப்பு தான் போட்டோம் போட்டு போட்டு அதுல
பண்ணி பாருங்க, நான் எவ்வளோ தூரத்தை போட்டுருக்கேன். அப்படியே இங்கேருந்து போட்டு அப்படியே சுற்றி வர அங்கே மூட்டையே போட்டாச்சு. கடை இடையில வந்து கருப்பு கலர் துணி கட்டியிருக்கோமா, காக்கா வந்து அப்போ தான் தூக்காது. பாட்டி எவ்வளோ இது இருக்குன்ட்டு கவர் கட்டியாச்சுல, எல்லாம் கட்டியாச்சு. எனக்கு இல்லை இன்னும் தெரில, ஒன்று ரெண்டு வந்திருக்கும் போல. இனிமேல் தான் நான் போய் பார்க்க போகிறேன். போய் பார்த்து வந்துட்டு உங்களுக்கு சம்பவம்லாம் வேணும்டா கீழே தர்ற வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். சம்பவம் உங்களுக்கு வீடு தேடி வரும். நம்ம சம்பவம் யார்ட்டுமே வாங்குறது கிடையாது. நம்மளாக பிடிச்சி நம்மளாக காயப்பட்டு நம்மளே சேல்ஸ் பண்ணுறோம். முடிஞ்ச அளவு வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.